அதிகாலையில் சேவலை எழுப்பி தினம் கூவென சொல்லுகிறேன். கடிகாரத்தை சீக்கிரம் திருப்பி அதன் வேகத்தை மிஞ்சுகிறேன். நம்ம வீட்டுக்குள்ள எப்படி இந்த கோழி வந்துச்சு? எப்படி வந்தா நமக்கு என்ன? கோழி நல்லா பார்க்க குண்டா குளுகுளுன்னு இருக்கு. அறுத்து சாப்பிட்டோன்னு வையே, செம்மையா இருக்கும். அக்காட்ட கொடுத்து சிக்கன் கிரேவி செய்ய சொல்லி சாப்பிட்ற வேண்டியதான். என்னது இது, பிடிக்க போனால் ஓடுது. ஐயோ, மேலே ஏறிடுச்சு. இதை எப்படி பிடிக்கிறது? இதை வச்சு வேகமாக ஒரு அடி அடிப்போம். செத்து கீழே விழுந்தாலும் சரி, இல்லை சும்மா விழுந்தாலும் சரி, கடைக்கு எடுத்து போய் சுத்தம் பண்ணிட வேண்டியதான். ஆ, என் மேலே கோழி விழுந்துருச்சு, யாராவது என்னை காப்பாத்துங்க. அடச்சை, ஒரு கோழி கூட பிடிக்க தெரியல நமக்கு. என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு இந்த கோழியை பிடிக்காம விடுறது இல்லை. ஆ, என் மூக்கு. இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, இந்த கோழியா நம்மளாம் பார்த்து போடுவோம். ஓ, இங்கே தான் நிற்கிறியா? இரு, உன்னை பின்னாடியிலேருந்து வந்து பிடிக்கிறேன். <laughs> எப்படி பிடிச்சேன் பத்தியா உன்னை? இன்னைக்கு நீ குழம்பு தான் எங்கள் வீட்டில். வா. அக்கா, எக்கா, எங்கே இருக்கீங்க நீங்கள்? எக்கா எக்கா, அந்த கற்று கத்திக்கிட்டு இருக்கேன், இங்கே உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கீங்க சத்தமாக வச்சு. ஆமாடி, நான் என்ன பொழுதுனிக்கமாக டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேன்? இந்த கிழவி இல்லாத நேரத்தில் தான் நம்ம பார்க்க முடியும். அது இருந்துச்சுன்னு வையே, சீரியலை போடு சீரியலை போடு சீரியலை போடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். ஒரு நியூஸ் பார்க்க முடியாது, ஒரு பாட்டு கேட்க முடியாது, மனசுக்கு பிடிச்ச மாதிரி. பார்த்தா வீட்டில் இல்லையா இப்போ? ஏன்டி, என்னை பார்த்தாலே உனக்கு தெரிய வேணாமா? அது இடத்துல உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கேன். அது இருந்தால் விடுமா? சீரியலை நேரம் போட்டு அழுதுட்டு உட்காந்துருந்துருக்கும். ஆமாக்கா, நியூஸ் பார்த்தா தானே நாட்டு நடப்புலாம் தெரியும். எங்கே பார்க்க விடுது அந்த கிழவி? 24 மணி நேரத்தில் தூங்க நேரம் போக மற்ற நேரம் ஃபுல்லாக சீரியல் தான் பார்க்குது. நைட்லேயும் சீரியல் போட்டான்னு வையே, அவ்வளோதான், ஜாம கொடாங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும். நீ சொல்கிறதோ சரிதான் சரசு. அது சரி, என்ன உன் கையில் போய்? அதை தான் சொல்ல வந்தேன், வேற எதாவது பேசிகிட்டு இருக்கேன் பாருங்க. இன்னைக்கு இந்த கிழவி வீட்டில் இல்லாத நமக்கு நல்லதாக போச்சு. இன்னைக்கு ஒரு வேட்டை தான். கோழிக்கறி வாங்கிட்டு வந்தேன்க்கா. நல்ல கோழி, வெடை கோழியாக இருந்துச்சு. சரின்னு வாங்கிட்டு வந்தேன். எனக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி செஞ்சு தரீங்களா? நம்மளாம் சாப்பிடுவோம். ஆ சரிடி, செஞ்சுட்டா போச்சு. எம்பிட்டு நேரம் ஆக போகுது. ஆனால் சோறுலாம் காலி ஆயிட்டு. அது பரவாயில்லக்கா, நான் தோசையை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன். சரி சரி, கிச்சனில் கொண்டு போய் வை. நான் இந்த நியூஸை பார்த்துட்டு வந்து செஞ்சு தரேன். பிள்ளைங்களும் சாயந்தரத்தில் ஏதாவது தீனி வேணும்னு கேட்கும், தோசை ஊற்றி இந்த சிக்கனை செஞ்சு விடுவோம். ஏக்கா, உங்களுக்கு கறி தோசை செய்ய தெரியுமா? ஏன்டி கறி தோசை செய்ய தெரியாதா? அதானே கம்ப சூத்திரமா. ஒரே மழையாக இருக்குல்ல, பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவ் விடுவாங்களோன்னு தான் நியூஸை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ போய் கிச்சனில் கறியை வச்சுட்டு வெங்காயம் பூண்டெல்லாம் உரிச்சு வை, நான் வந்துடுறேன். ஏக்கா, லீவுனா காலையில தான் போடுவாங்க, நீங்கள் என்ன சாயந்தரம் உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்க? ஐயோ, அதை மறந்துட்டேனே. ஆமாடி, நானும் டீ ஆஃப் பண்ணிட்டு வரேன், போய் வேலையை பார்ப்போம். எங்கே ஆளை காணோம்? கிச்சனுக்கு போயிட்டாரா? ஆஹா சரசு, உனக்குள்ளேயே ஒரு சுறுசுறுப்புக்காரி இருக்கா போலவே. இவ்வளோ சீக்கிரம் வெங்காயம் பூண்டெல்லாம் உரிச்சிட்ட. ஏக்கா, இதுக்கே இப்படி ஷாக்கானா இப்படி? அக்கடை சூடு. அடியே, கறியை நீயே கழுவிட்டியா? இது என்னடி ஆச்சரியமா இருக்கு. சரசு வேலைன்னு வந்துட்டா நெருப்பா இருப்பா. சின்ன வெங்காயம் தான் குழம்புக்கு நல்லா இருக்கணும், அதான்க்கா உரிச்சேன். அப்புறம் பூண்டு உரிச்சிட்டேன். வேற ஏதாவது வேலை இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, 10 நிமிஷத்தில் கிரேவி ரெடி பண்ணிடுவேன்.
ஏக்கா கிரேவி இல்லை, கறி தோசை. ஆ அதான் அதான். ஏக்கா அப்புறம் ஒரு விஷயம் சொல்லுடி. என்ன விஷயம்? அது ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள் கார்டனில் உட்காந்து எங்களுக்கெல்லாம் சுட சுட தோசை ஊற்றி தரீங்களா அடுப்பில்? ம் ஊற்றலாமே. இங்கே அடுப்படில் உட்காந்து தோசை வேர்க்க வேர்க்க சுடுறதுக்கு அங்கே போய் ஊற்றினான்னு வச்சுக்க காத்தோட்டமாகவாது இருக்கும். ஆமாக்கா ஆமாக்கா. அப்போ சரி, நீ என்ன பண்ணு, அடுப்பு, தோசைக்கல், எண்ணெய், மாவு, எல்லாரும் சாப்பிட்றதுக்கு தட்டு, தண்ணி, டம்ளர் எல்லாம் கொண்டு போய் வச்சிரு. நான் சிக்கன் கிரேவி இங்கே ரெடி பண்ணிவிட்டு அங்கே எடுத்துகிட்டு வந்து உங்களுக்குலாம் சுட சுட தோசை ஊற்றி தரேன். சரியா? ஆ சரிக்கா சரிக்கா. இன்னைக்கு ஜாலி தான். அப்போ நீங்கள் சொன்ன சாமான் எடுத்து வைக்கிறேன், நீங்கள் சீக்கிரம் சமைச்சிட்டு வாங்க. கோழி வெடக்கோழி என்ன சந்தோஷமாக பாட்டு பாடிட்டு ஓடுற. ஓகே அக்கா சொன்ன மாதிரி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஷாலினி அர்ஜுனை போய் கூப்பிட்டு வந்துடுவோம். ஹே ஜாலி சூப்பர் செட்டப் சித்தி. Thank you thank you. ஆனால் நீங்கள் சொன்னது போய் தானே? நீங்களே ஓடி ஓடி விழுந்து விழுந்து கோழி பிடிச்சேன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் என்ன நம்ப சொல்கிறீங்களா? அடியே உன் மேலே சத்தியமாக சொல்கிறேன்டி, நான் தான் பிடிச்சேன், என்ன நம்புடி. சித்தி முதல் கையெடுங்க. சித்தி என் மேலே தான் எதுக்கு சத்தியம் பண்ணுறீங்க? நான் நம்புறேன், நீங்கள் தான் அந்த கோழியை பிடிச்சிங்க, போதுமா? என் தங்கப்பிள்ளை அப்படி தான் இருக்கணும். சரி நீங்கள் இருந்து இதெல்லாம் பார்த்துக்க, நான் போய் மாவையும் எண்ணெயும் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரெண்டு தோசைக்கும் சிக்கனுக்கும் ஆசைப்பட்டு வந்ததுக்கு இவங்க என் மேலே பொய் சத்தியம் பண்ணி கொண்டுருவாங்க போலவே. இன்னும் தோசையே ஊற்ற ஆரம்பிக்கல, அம்மா வந்து சிக்கன் கிரேவி செய்யல போல, அதுக்குள்ளே நான் இழுத்துட்டு வந்துருச்சு இந்த சித்தி. நான் போய் விளாண்டுட்டாவது இருப்பேன். நான் சிக்கனே சமைச்சு போட்டு வந்துட்டேன், இன்னும் இவளுக்கு யாரையும் காணோம். மாவு எடுத்து வைக்கல, எண்ணெய் எடுத்து வைக்கல, எங்கே போனாலும் தெரில இந்த சரசு. சரசு, ஏய் சரசு, கால் வேற வலிக்குது. இவ தான் கறி தோசை வேணும்னு கேட்டால் அப்புறம் எங்கே போனாலும் தெரில. சரி இவ வரட்டும், நம்ம உட்காந்தாதான் இருப்போம்.
அடியே வசந்தி, என்னடி தோசைகள் கறி குழம்போட உட்காந்துருக்க?
ஆஹா, இந்த அருக்காணி அக்கா எப்படி கரெக்டாக வந்துச்சுன்னு பத்தியே. நேத்தே சரசு சொன்னான், இந்த அக்கா கறி குழம்பு வாசத்தை பார்த்தா கரெக்டாக வந்துடும், மோப்பநாயா போன ஜென்மத்தில் பிறந்திருக்கும் போலன்னு. அதுக்கு அந்த கோழி கோச்சிச்சு, இன்னைக்கு கரெக்டாக வந்திருக்கு. ஆ வாங்கக்கா வாங்கக்கா. அது ஒன்றும் இல்லைக்கா, சாயந்தரம் நேரமாக இருக்குல்ல, பிள்ளைங்களாம் பசிக்குன்னு சொன்னிச்சுங்க, அதான் தோசை ஊற்றி கறி குழம்பு வச்சு கொடுப்போன்னு.
ஓ அப்படியா, அதுவும் நல்லதாக போச்சு. நானும் பசிக்கியே கடைக்கு போய் ஏதாவது தின்பண்டம் வாங்கி திம்போன்னு தான் போயிட்டு இருந்தேன். இங்கே வாசம் அடிக்கும், அப்படியே இங்கே பூந்துட்டேன்.
அதுக்கு என்ன, வாங்கக்கா, தோசை தான் ஊற்ற போகிறேன், ரெண்டு சாப்பிட்டு போங்க.
இதெல்லாம் நீ சொல்லுமா வசந்தி, கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு தான் போவேன், நீ உனக்கு கவலைப்படாத.
ஐயோ இந்த அக்கா வேற கிளம்ப மாட்டேங்குது. சரசு மாமியார் கிளம்பி வந்தால் என்னெல்லாம் திட்டுவாங்க.
ஏன்டி வசந்தி, இன்னும் அடுப்பு பற்ற வைக்காம இருக்க? நான் வேணா பற்ற வைக்கட்டுமா?
இல்லைக்கா, எல்லாரும் சூடாக வேணும்னு கேட்டாங்க, அதான் பிள்ளைங்க வந்தாலும் பற்ற வைப்போமே. நீங்கள் உட்காருங்க, வரட்டும் பிள்ளைங்க.
அப்படியா, சரி சரி. அப்போ நான் போய் மாலாவை கூட்டிகிட்டு வந்துடுறேன். அவளும் ரெண்டு தோசை சாப்பிடுவாள் சூடா. மழை நேரத்துக்கு சாயந்தரம் சூடாக தோசையும் சிக்கன் கிரேவி செஞ்சுருக்க, அவளும் ரெண்டு வாய் சாப்பிடுவா பாரு. இந்த இரு போய் கூப்பிட்டு வந்துடுறேன்.
அக்கா, அக்கா, அக்கா. போயிருச்சா? ரெண்டு பேர் வந்து சாப்பிட்டாங்கன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா தோசை ஊற்றுறதுக்கு. இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க பாரு, சரசு இந்த மாமியார் கிழவியும் என்ன இன்னைக்கு ஒரு வழி ஆக்கிடுவாங்க. சரி சும்மா உட்காந்துருக்க நேரத்துக்கு அடுப்பத்தை வச்சு ஊத்தாப்பா மாதிரி 4 தோசை ஊற்றுவோம். அடச்சை, இந்த சரசு எங்கே போய் தொலைச்சாலும் தெரில, மாவு எடுத்துகிட்டு வந்து வைக்காம. ஏய் சரசு, வெரசா வாடி. நான் சிக்கன் கிரேவியும் தோசையும் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் வீட்டுக்கு வாங்க சாப்பிட்லாம். நாளைக்கு எபிசோடில் பார்ப்போம். பாய்.